ஓம் நம சிவாய, சிவாய நம. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி அன்பு நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். இன்று நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது சனி பெயர்ச்சி பலன்கள் 20-12-2023 சனி பெயர்ச்சி பலன்களை இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். நாம் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்து வரும் நிலையில் இப்பொழுது மிதுனம் ராசிக்கு உண்டான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். மிதுன ராசி அன்பர்களே, மிருகசிரீசம் 3ஆம் பாதம் முதல் திருவாதிரை புனர்பூசம் 3ஆம் பாதம் முடிய இந்த சனி பெயர்ச்சி காலங்களில் உங்கள் குடும்ப நிலை உயரத் தொடங்கும். ஏமாற்றங்கள் மறைந்து ராஜபாட்டையில் பயணிக்க தொடங்குவீர்கள். பொருளாதாரமும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உயரும். குடும்பத்துடன் புனித தலங்களுக்கு சுற்றுலா சென்று வருவீர்கள். தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்த்து தெளிவானதை மட்டுமே சிந்திப்பீர்கள். புதியவர்களின் நட்பால் நன்மைகள் ஏற்பட்டாலும் அவர்களிடம் ரகசியத்தை நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். தொழிலில் மாற்றங்கள் கொண்டு வருவீர்கள். சமூக பணிகளில் இருக்கப் போகும் அந்தஸ்து பதவிகள் கிடைக்கும். பூர்வீக சொத்து விஷயங்களில் சுமூகமாக பாக பிரிவினை உண்டாகும். தெய்வ வழிபாட்டுடன் உங்களுக்கு சாதுக்கள் தொடர்பு உண்டாகும். பங்கு வர்த்தகத்தில் வருமானம் அதிகமாக கிடைக்கும். சொத்துக்களை வாங்க இப்பொழுது நீங்கள் முயற்சிப்பீர்கள். உடன் பிறந்தோருக்கு கேட்காமலே உதவிகளை செய்வீர்கள். கெட்டவர்களின் சவகாசம் தானாகவே உங்களுக்கு கலன்றுவிடும். சமுதாயத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகமாக உயரக்கூடும். இடையூறுகளை தன்னம்பிக்கையோடு எதிர்கொண்டு வெற்றி பெறுவீர்கள். வார்த்தைகளில் கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. சக ஊழியர்களை நம்பி வெளிப்படையாக பேச வேண்டாம். பணிகளை புரிந்து கொண்டு செயலாற்றுவீர்கள். தாமதமானாலும் மேலதிகாரி உங்களின் கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்வார்கள். உத்தியோக மாற்றம், ஊர் மாற்றம், ஊதிய மாற்றம் அனைத்தும் கைகூடி மகிழ்ச்சியில் திளைப்பீர்கள். வியாபாரிகள் வியாபார உத்திகளை செயல்படுத்தும் போது ஏற்படும் இடையூறுகள் தவிடுபொடியாகும். புதிய முயற்சிகளில் வெற்றி பெற்றாலும் கொடுக்கல் வாங்கலில் சமநிலையை காண்பீர்கள். எனினும் பழைய பாக்கிகள் அடையும். கூட்டாளிகளை நீங்கள் நம்ப வேண்டாம். விவசாயிகள் நல்ல மகசூல் நன்றாக இருக்கும். பாசன வசதிகளை செய்வதற்காக சில செலவுகளை செய்ய வேண்டி வரும். கால்நடைகளால் லாபம் உண்டாகும். கடின உழைப்பால் பழைய குத்தகை பாக்கிகளை அடைப்பீர்கள். அரசியல்வாதிகள் உங்களின் சுறுசுறுப்பு கூடும். பணியாற்றும் திறனை கண்டு கட்சி மேலிடம் உங்களை பாராட்டும். உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். கட்சி மேலிடத்தின் ஆதரவுடன் வெளியூர் பயணங்களை மேற்கொண்டு வெற்றியும் அடைவீர்கள். கலைத்துறையினர் புதிய ஒப்பந்தங்கள் கைகூடி வரும். மனம் புதுப்பொலிவுடன் அனைத்திலும் தீவிர கடின உழைப்புடனும் மேலும் புகழை தக்க வைத்துக்கொள்ள சீரிய முயற்சிகளை மேற்கொண்டு மிகப்பெரிய வெற்றியை பெறுவீர்கள். பெண்கள் குடும்பத்தினரிடம் அன்பு காட்டுவீர்கள். கணவரின் பேச்சை மதித்து நடக்கவும். பொருளாதார சிக்கல்கள் விலகும். உறவினர்களிடம் விட்டு கொடுத்து நடப்பதால் பல சச்சரவுகளை தவிர்க்கலாம். சுப விரயங்கள் ஏற்படும். சொத்து சேர்க்கையும் இப்பொழுது உங்களுக்கு உண்டாகும்.
மாணவர்கள் படிப்பில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும். எதிர்பார்த்த மதிப்பெண்கள் இப்பொழுது உங்களுக்கு வந்து சேரும். பெற்றோரின் ஆதரவு தொடர்ந்து நன்றாகவே இருக்கும். வெளிநாட்டு கல்வி கைகூடும். மனதுக்கு இனிய நிகழ்வுகள் நடந்தேறி மகிழ்ச்சியில் திளைப்பீர்கள். உங்களுக்கு பரிகாரம் ஸ்ரீ அனுமன் கோவிலுக்கு சென்று அவருக்கு வடமாலை சாற்றி அவரை வழிபட்டால் உங்கள் வாழ்க்கை மென்மேலும் உயர்ந்து நல்ல மகிழ்ச்சியை திளைப்பீர்கள். அன்பர்களே, இப்பொழுது நாம் மிதுனம் ராசிக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.